பொள்ளாச்சியின் இதயத்தில் உங்கள் கனவு இல்லம். வணக்கம். இன்று பொள்ளாச்சியின் மிக சிறந்த ஒரு முதலீடு மற்றும் குடியிருப்பு வாய்ப்பை பற்றி பேச வந்துள்ளேன். இது ஒரு சாதாரண வீடு அல்ல. நீங்கள் எப்போதும் கற்பனை செய்த வசதி, அமைதி மற்றும் வளர்ச்சியின் சரியான கலவை. பொதுவாக ஒரு வீடு வாங்குவது என்பது நம் வாழ்வின் மிகப்பெரிய முடிவுகளில் ஒன்று. பாதுகாப்பான, சந்தோஷமான எதிர்காலத்தை உறுதி செய்வதே நமது நோக்கம். பொள்ளாச்சி அதன் ரம்யமான இயற்கை, சிறந்த கல்வி நிறுவனங்கள் மற்றும் அதிகரித்து வரும் பொருளாதார மதிப்புடன் உங்கள் கனவுகளை நனவாக்க காத்திருக்கும் சரியான இடமாகும். நீங்கள் இங்கே பார்க்கும் இரண்டு படுக்கையறை தனி வீடுதான் இதற்கான விடை. மூன்று புள்ளி இரண்டு ஐந்து சென்ட் மனையிடத்தில் முழு பில்லர் கட்டுமானத்தில் கட்டப்பட்ட இந்த வீடு நேர்த்தியான மற்றும் காலத்திற்கேற்ற புதிய கட்டுமான பாணியுடன் கட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சதுர அடியும் உங்களுக்கு அதிகப்படியான வெளிச்சம், காற்றோட்டம் மற்றும் பயன்பாட்டை தரும் வகையில் ஆயிரத்தி இருநூறு சதுர அடியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பதினாறுக்கு பதினாறு அளவுள்ள விசாலமான படுக்கையறை உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் போதுமான இடவசதியை வழங்குகிறது. ஒரு பெரிய ஹால் நீங்கள் விருந்தினர்களை வரவேற்கவும் குடும்பத்துடன் பொழுதை கழிக்கவும் சிறந்த இடத்தை அளிக்கிறது. மேலும் மூன்று நவீன குளியலறைகள் மற்றும் நன்கு திட்டமிடப்பட்ட சமையலறை ஆகியவை உங்கள் தினசரி வாழ்க்கையை எளிதாக்கும். கார் நிறுத்தம் வசதி, இருபத்தி நான்கு மணி நேர நீர் வசதி, போர்வெல் மற்றும் சின்டெக்ஸ் போன்ற அத்தியாவசிய அம்சங்கள் இதில் உள்ளன. நீங்கள் குடிபெயர்ந்தவுடன் வேறு எதற்கும் அலைய வேண்டியதில்லை. இந்த வீடு பொள்ளாச்சியின் ஒரு முக்கியமான பகுதியில் அமைந்துள்ளது. இது பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை மற்றும் சந்தைகள் போன்ற அனைத்து அடிப்படை வசதிகளுக்கும் மிக அருகில் உள்ளது. இதனால் போக்குவரத்து செலவு மிச்சமாகிறது, நேரமும் விரயமாகாது. அமைதியான சூழல். பரபரப்பான நகரத்தின் சலசலப்பிலிருந்து விலகி அமைதியான மற்றும் பாதுகாப்பான சுற்றுப்புறத்தில் உங்கள் குடும்பம் நிம்மதியாக வாழலாம். பொள்ளாச்சியின் சிறந்த காலநிலை மற்றும் பசுமையான சூழல் உங்கள் ஆரோக்கியத்திற்கு கூடுதல் பலம். பொள்ளாச்சியில் ரியல் எஸ்டேட்டின் மதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ள இந்த வீட்டை வாங்குவது உங்கள் குடும்பத்தின் தேவை மட்டுமல்ல, எதிர்காலத்தில் உங்களுக்கு அதிக லாபத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த முதலீடும் கூட. உங்கள் கனவு இல்லத்தின் சாவியை பெற தயாரா? தயவு செய்து எங்களை அணுகி ஒரு சந்திப்பிற்கு முன்பதிவு செய்யுங்கள். இந்த வீட்டுக்கான வாய்ப்பு சில நாட்களுக்கு மட்டுமே உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்றே அழையுங்கள். உங்கள் சிறந்த எதிர்காலத்தை உறுதி செய்யுங்கள். நன்றி.